அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். முடங்கும் வைத்தியசாலைகள், தொடர் போராட்டத்தில் வைத்தியர்கள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழையுடனான வானிலை நிலவும் என்று எதிர்வு கூறல். தீவிர அரசியலில் இருந்து விலகும் ரணில் மகாநாயக்கர்களை சந்தித்த பின் அறிவிப்பு. கோட்டாபயவுக்கு ஏற்பட்ட நிலை தற்போதைய அரசுக்கு ஏற்படும், சாணக்கியன் எம்பி எச்சரிக்கை. தமிழ் மக்களுக்கு எமது பகுதியை தாமே ஆளும் உரிமை வேண்டும், ராஜித இடித்துரைப்பு. கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகள், அதிரடியாக வழக்கு தொடர்ந்த ட்ரம்ப். மன்னார் மக்களிடமிருந்து அனுரவிற்கு பறந்த முக்கிய கோரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு இன்றைய தினமும் தொடர்வதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் சாதகமான பதில்களை வழங்கவில்லை என்று அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களின் பின்னரும் பணி பகிஷ்கரிப்பை மேலும் நீடிப்பதா என்பது குறித்து எதிர்வரும் திங்கட்கிழமை தீர்மானிக்கப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள நோயாளர்கள் கருத்து தெரிவிக்கையில் தாம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு வழங்கிய இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்த தவறியமையினாலேயே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் மகப்பேற்று வைத்தியசாலைகள், சிறுவர் வைத்தியசாலைகள், சிறுநீரக வைத்தியசாலைகள் மற்றும் புற்றுநோய் வைத்தியசாலைகள் என்பன வழமை போல் இயங்கும் என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தீவிரமான அரசியலில் இனிமேல் தான் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டிக்கு நேற்று காலை விஜயம் செய்து மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்கர்களை வணங்கி அவர்களின் ஆசைகளை அவர் பெற்றார். இந்த விஜயத்தின் போது அவர் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர்கள் திப்போட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்தார். பின்னர் அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்தார். இந்த கூட்டத்தின் போது நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து மகாநாயக்க தேரர்களுடன் விக்ரமசிங்க கலந்துரையாடினார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கலந்துரையாடல்களுக்கு பிறகு அரசியல் விடயங்கள் குறித்து ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி கேட்க முயன்றபோது அவர்களின் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளித்து தான் இனி தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை என்று கூறினார் ரணில் விக்ரமசிங்க.
விவசாயம் தொடர்பில் புதிய நடவடிக்கைகளை எடுக்க முயற்சித்து வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கோட்டாபய அரசுக்கு ஏற்பட்ட நிலை கல்வி தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசுக்கு ஏற்படும் நிலை உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்சவின் பாதையில் தற்போதைய அரசாங்கம் செல்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். அன்றைய அரசாங்கம் முன்னெடுத்த திட்டங்களை ஒத்ததாக தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் எவ்வாறு விவசாயத்தை வைத்து முறையற்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தி ஆட்சியிலிருந்து விலகினார்களோ அதேபோன்று கல்வியினூடாக இந்த அரசாங்கம் அதே பாதையில் நோக்கிச் செல்வது மிக தெளிவாக தெரிகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். பல்கலைக்கழக கட்டமைப்பிலும் இனவாதமாக அரசாங்கம் சில விடயங்களை முன்னெடுப்பதாகவும் அது தொடர்பில் பிரதமருடன் கலந்துரையாடல் நடத்தியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மஹிந்த ஆட்சியின் போது அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பாதுகாக்க போராடியவன் நான். எனவே அதிகார பகிர்வு என்பது மிகவும் அவசியம். தமது பகுதியை தாமே ஆளக்கூடிய உரிமை தமிழ் மக்களுக்கு இருக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன வலியுறுத்தியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிவடைந்த கையோடு தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையிலேயே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவளித்தேன். அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பாதுகாக்க அவரது அரசியலில் இருந்தே போராடினேன். பதிமூன்றில் கைவைத்ததால் அமைச்சரவையிலிருந்து வெளியேறுவேன் எனவும் அறிவித்திருந்தேன். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பதை விட தமிழ் மக்களுக்கு தமது பகுதிகளை ஆள்வதற்குரிய அதிகாரம் வேண்டும். இந்த நோக்கில்தான் மாகாண சபை முறைமை கொண்டுவரப்பட்டது. நல்லாட்சியின் போது தீர்வை காண்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சு நடத்தப்பட்டது. எனினும் எமக்கு போதிய பெரும்பான்மை பலம் இருக்கவில்லை. சமஷ்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அரசியலமைப்பில் ஓர் அங்கம், அதனை ஏன் நடைமுறைப்படுத்த முடியாமல் உள்ளது என்றும் ராஜித கேள்வி எழுப்பினார்.
எம்பிலிப்பிட்டிய வீரசிங்கபுர பகுதியில் நேற்று தனிப்பட்ட தகராறு காரணமாக கூறிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
உயிரிழந்தவர் வீரசிங்கபுர எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயதுடையவர் என்றும் எம்பிலிப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போதைய விசாரணையில் இந்த கொலை மூன்று நபர்களால் தனிப்பட்ட தகராறு காரணமாக நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக எம்பிலிப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசியல் காரணங்களுக்காக தனது வங்கிக் கணக்குகளை முடக்கியதாக குற்றம் சாட்டி ஜே பி மோர்கன் சேஸ் வங்கி மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி மீது ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
ஐந்து பில்லியன் டாலர் நஷ்ட ஈடு கோரி புளோரிடாவில் உள்ள மியாமி டேட் கவுண்டி நீதிமன்றத்தில் இவ்வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரியில் பதவியிலிருந்து விலகிய பிறகு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் ஜே பி மோர்கன் வங்கி தனது கணக்குகளை முடக்கியதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கி நிறுவனமான ஜே பி மோர்கன் சேஸ் மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி ஜேமி டிமோன் ஆகியோர் தனது வணிகங்களை அவசரமாக வேறு இடங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்க கட்டாயப்படுத்தியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே இந்த இழப்பீட்டு வழக்கினை தான் தொடர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் ஜே பி மோர்கன் நிறுவனம் இக்குற்றச்சாட்டுகளை நிராகரித்தது. அரசியல் காரணங்களுக்காக கணக்குகளை முடக்கவில்லை என்று வலியுறுத்தியுள்ளது. வழக்கு தொடர ட்ரம்புக்கு உரிமையுள்ளது, அதேபோல வழக்கில் எங்களுடைய நியாயத்தை விவரிக்க எங்களுக்கும் உரிமையுள்ளது என்று ஜே பி மோர்கன் வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ட்ரம்ப் தொடுத்துள்ள இந்த வழக்கு நியாயமற்றது எனவும் அந்த வங்கி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரிலிருந்து இளவன்குளம் ஊடாக புத்தளத்திற்கு செல்லும் பிரதான வீதியை திறக்க கோரி ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டம் நேற்றைய தினம் காலை முதல் மன்னார் அரசு பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்றது. மன்னாரிலிருந்து இளவன்குளம் ஊடாக புத்தளத்திற்கான பிரதான வீதியை திறப்பதற்கான ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது. இவ்வீதியை திறந்து மக்களின் பாவனைக்காக விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மத தலைவர்கள் குறித்த வீதியை திறப்பதன் மூலம் மன்னார் மாவட்ட மக்கள் மாத்திரமன்றி வடக்கு மக்களும் நன்மையடைவார்கள் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் கடற்றொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தென்பகுதிக்கான போக்குவரத்தை இலகுவாக மேற்கொண்டு தமது வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. மன்னார் மாவட்ட மக்களிடம் பெறப்படும் இந்த கையெழுத்துக்கள் மகஜராக அனுரவிற்கு அனுப்பி வைக்கப்படும் என்று ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், மீனவ அமைப்புகள், பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முடங்கும் வைத்தியசாலைகள், தொடர் போராட்டத்தில் வைத்தியர்கள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழையுடனான வானிலை நிலவும் என்று எதிர்வு கூறல். தீவிர அரசியலில் இருந்து விலகும் ரணில் மகாநாயக்கர்களை சந்தித்த பின் அறிவிப்பு. கோட்டாபயவுக்கு ஏற்பட்ட நிலை தற்போதைய அரசுக்கு ஏற்படும், சாணக்கியன் எம்பி எச்சரிக்கை. தமிழ் மக்களுக்கு எமது பகுதியை தாமே ஆளும் உரிமை வேண்டும், ராஜித இடித்துரைப்பு. கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகள், அதிரடியாக வழக்கு தொடர்ந்த ட்ரம்ப். மன்னார் மக்களிடமிருந்து அனுரவிற்கு பரந்த முக்கிய கோரிக்கை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.